எலுமிச்சம்பழத்தை எடுத்தாந்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தை காணாங்கன்னா நீ யாராச்சும் வர்றதுக்கு முன்னாடி மொத வித்து புண்ணும். ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம். அடடே புஷ்பாக்கா வாங்கக்கா, வாங்க வாங்க, இங்க பாருங்க எலுமிச்சம்பழம்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது, வந்து வாங்கிட்டு போங்க.
இவ்வளோ எலுமிச்சம்பழமா? ஏதிடி chinnaponnu இவ்வளோ எலுமிச்சம்பழம் வச்சு வித்துட்டு கிடக்க?
என்னக்கா வந்தது வராதுமா ஏதுன்னு கேக்குறீங்க? நான் என்ன திருடியா எடுத்துன்னு வந்தேன்? சந்தையில கொடுத்தா வாங்கி எடுத்துட்டு வந்தேன்.
chinnaponnu நல்லா இருக்குதுடி, நல்லா குண்டு குண்டு எலுமிச்சம்பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமாக்கா, நான் தான் சொன்னனே ஃப்ரெஷ்ஷால எலுமிச்சம்பழம் நல்லா சூப்பரா இருக்குதுன்னு, நல்லா ஒரு அஞ்சு பத்து கிலோக்கு வாங்கி வச்சுக்கோங்க.
எனக்கு எதுக்குடி அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு? நான் என்ன கடையா வைக்க போறேன், இல்லை ஜூஸ் கடை வச்சிருக்கேனா? எனக்கு ஒரு அஞ்சு காயோ பத்து காயோ இருந்தா போதும்டி.
என்னக்கா அஞ்சு காய் பத்து காயெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு நாள் கூட வராதுங்க. இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க, பூஜை ரூம்ல வைக்க ஒரு எலுமிச்சம்பழம், கண்ணாடி கிளாஸ்ல போட ஒரு எலுமிச்சம்பழம், வாசப்படியில வைக்க ஒரு எலுமிச்சம்பழம், ரோட்டுல வைக்க ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா நம்ம அறிவு காலில் கட்டி தொங்க விடுவோம்ல அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம். ஆக மொத்தத்துல ஒரு நாளைக்கு அஞ்சாறு பழம் தேவைப்படுதுக்கா.
அப்போ இத்தனை எலுமிச்சை பழத்தை ஒரு நாளைக்கு வைக்கிறேன்னா அப்போ நீ என்ன சூனியக்காரியாடி?
நான் சூனியக்காரி இல்ல, கீனியக்காரி இல்ல, வியாபாரக்காரிடி.
என்னடி chinnaponnu இத்தனை எலுமிச்சம்பழம் எதுக்கு வைக்கிறேன்? ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வாசப்படியில் வச்சா போதாதா?
அட போங்கக்கா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. எலுமிச்சம்பழத்தோட மகிமெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது சொல்லுங்க.
என்னடி சொல்ற, எலுமிச்சம்பழத்துல மகிமையா?
ஆமா இழுவ, இந்த எலுமிச்சம்பழம்லாம் இருக்குது இல்ல, நான் சொல்ற மாதிரி இந்த வீட்டு வாசல்லாம் நீங்க வச்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற கண் திஷ்டி, பொன் திஷ்டி, மண் திஷ்டின்னு எல்லா திஷ்டியும் அடியோட அழிஞ்சிரும்.
அது என்னடி, கண் திஷ்டி கேள்விப்பட்டிருக்கேன், மண் திஷ்டி கூட கேள்விப்படலாம், இந்த பொன் திஷ்டினா என்ன?
அடி இந்த பொன் திஷ்டினா உனக்கு என்னன்னு தெரியாதா? இப்போ இந்த பொன் திஷ்டினா இப்ப ஏதோ நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம நகைகள்லாம் போட்டுட்டு போவோம்ல, அப்ப வந்து நாலு பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்து, அடே என்ன இழுவ நல்லா பவுனெல்லாம் எடுத்து போட்டு நிக்கிறியேன்னு ஒரு கண்ணார் வைப்பாங்க பாரு, அதுதான் பொன் திஷ்டிலே பொன் திஷ்டி.
ஓஹோ, அதுதான் பொன் திஷ்டியோ.
அடி ஆமாண்டி, என்ன புஷ்பாக்கா நின்னு வேடிக்கையா பாத்துட்டு கிடக்கீங்க, ஏதாச்சும் வாங்குங்க.
ம், நானும் வாங்கலாம் தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு அஞ்சாறு பழம் போதுன்னு பார்த்தேன். சரி ஒரு இருபது பழத்தை கொடு.
என்ன புஷ்பாக்கா நீங்க சின்ன புள்ள மாதிரி பத்து இருபதுன்னு போயிட்டு இருக்கீங்க. இருபது பழம் வாங்குறீங்க, ஒரு கிலோ பழம் வாங்கிக்கோங்க, எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது பழம் வரும்ல. மீதி இருக்கிற பழத்துல சோறு கிண்டுவீங்க. அட வெய்ய நாள் ஆகி போச்சுல்ல, ஜூஸாவது போட்டு குடிக்க மாட்டீங்களா என்ன?
ஆமா நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு முக்கியமா சோறு கிண்டு வண்டி, சோறு கிண்டுறதுக்குன்னே இந்த எலுமிச்சை மரத்தை தேடி தேடி பார்த்துட்டு வருவேன் பாரு.
என்னடி chinnaponnu, இந்த பழத்தெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே தெரியலையே, எல்லாம் ஒரே மாதிரில இருக்கு.
ஐயோ, இவ என்ன குட்டியே கிளறா? என்னடி இழுவ, மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தா மட்டும் ஒரே மாதிரி இருக்காதா என்ன? எல்லாம் எலுமிச்சை பழம் தானடி, அது எப்படி மாதிரி மாதிரி இருக்கும்?
ஆமா, இப்போ மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன்னா எல்லா ஊர் பழமும் ஒன்னா கலந்து வைப்பாங்க, அப்போ மாறும் இல்ல. ஆனா ஓம்பழம் எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கலர்ல இருக்கு.
அடியே இந்த கேள்வியை கேட்டா சின்ன குழந்தைங்க கூட பதில் சொல்லும். நான் என்ன களைச்சு போட்டதுல எடுத்துட்டு வந்தேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷா ஒரு மூட்டை இருந்துச்சுடி, அப்படியே அந்த மூட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் நானு.
ஓஹோ, அப்ப சரிதான். மதினி, மதினி, அட மதினி இங்கதான் இருக்காங்க.
ச்சே, இங்கேயும் வந்துட்டாளா? சூனியக்காரியிலே எனக்கு முக்கியமான சூனியக்காரி இவ தான். எங்க போறோம் போறோம்னு நல்லா மோப்பம் புடிச்சுக்கின்னு வாரா என் பின்னாடி. இவளுக்கு முத ஒரு எலுமிச்சை மரத்தை உடைக்கணும்.
என்ன மதனி, என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் கடைக்கு வந்திருக்கீங்க?
நாத்து, நான் உன்னை வீட்டுல பார்த்தேன், நீ ஆளையே காணலையா? சரி எங்கன்னா போயிருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன்.
ஆமா ஆமா, நல்லா தேடி பார்த்துட்டு வந்திருப்பீங்க பாரு. நல்லா தேடி பார்த்துட்டு ஆளை காணான உடனே தான் வீட்டை விட்டே கிளம்பியிருப்பீங்க.
அப்படியா மதனி, நான் கொஞ்சம் கடைக்கு போயிருந்தேன், உங்களை தேடி தான் வந்தேன் நானு. ஆமா, சின்ன பொண்ணு கடையில நீங்க என்ன பண்றீங்க?
சின்ன பொண்ணு கடையில மட்டும் எலுமிச்சை பழம் வாங்குறேன்னு தெரிஞ்சு அதோட இவ பத்து பாஞ்சு கிலோ வாங்கி போயிடுவா. ஆஹா, மூச்சே விடக்கூடாது. இல்ல மதனி, நான் சும்மா கரண்ட் பில்லு கட்டலான்னு இபி ஆபீஸுக்கு போயிருந்தேன். நம்ம சின்ன பொண்ணை பார்த்தேன், சரி பேச்சு பேரக்கா இருக்குமேன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு நின்னுந்தேன்.
அப்படியா, சரி வாங்க மதினி, சின்ன பொண்ணு ஏதோ போட்டிருக்கா, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
எங்க போனாலும் எனக்குனே வந்து தொலைகிறா. ச்சே.
தி வாடி வாடி வந்து எலுமிச்சை பழம் வாங்கிப்போ.
ஆ வரேன் சின்ன பொண்ணு. எலுமிச்சை மரம்லாம் நல்லா பார்க்கும்போதே மஞ்சளா நல்லா சூப்பரா இருக்குது.
இருக்காதா பின்ன, எல்லாம் ஃப்ரெஷ் இல்ல, அதுவும் திருட்டு எலுமிச்சை பழம்.
ம் எலுமிச்சை மரத்தை பார்க்க நல்லா தான் இருக்குது. நல்லா குண்டு குண்டா பெரிய பெரிய எலுமிச்சை மரம்லாம் இருக்குது. இன்னைக்கு எப்படியாவது இந்த எலுமிச்சை மரத்தை வாங்கி மதனி தலையில மிளகாய அரைக்க வேண்டியதுதான்.
<laughs> அரைப்படி அரைப்ப, அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கூமுட்டை கிடையாதுடியே.
அடியே சின்ன பொண்ணு, இந்த எலுமிச்சை மரத்தை பார்த்த உடனே அப்படியே நல்லா கடிக்கணும் போலயே இருக்கு.
ஆ கடிப்படி கடிப்ப, கடிக்கிறதுக்கு முன்னாடி துட்டை எடுத்து வச்சுட்டு கடிச்சுக்கோ நீ.
என்னடி சின்ன பொண்ணு, இப்போ நாம ஒரு கடைக்கு போனா சாம்பிள் பீஸு ஒன்று தருவாங்க, அப்படி சாம்பிளா நினச்சி கொடு.
அடியே நாலு முடி, என் கடையில எல்லாம் சாம்பிளும் இல்ல கிம்பிளும் இல்ல, எல்லாமே ஒரிஜினல் தான். அதனால நீ காசு கொடுத்து வாங்கி நீ சாம்பிள்னா பாத்துக்கோ, கிம்பிள்னா பாத்துக்கோ.
இப்போ ஒரு மாம்பழம் வாங்குறோன்னு வச்சுக்கோ, அதை ஒன்னே ஒன்று எடுத்து சாம்பிள் பார்த்துட்டு தான் வாங்குவோம். இல்லைன்னா ஒரு தர்பூசணி பழம் வாங்குறோன்னு வச்சுக்கோ, அந்த தர்பூசணியில ஒரு ஓட்டையை போட்டு அது செவப்பா இருக்குதா இல்லை வெள்ளையா இருக்குதான்னு பார்த்து தான் வாங்குவோம்.
என்னடி இழுவ, அது தர்பூசணி வேற மாம்பழம் வேற, ஆனா இது எலுமிச்சை மரத்துல ஓட்டையை போட முடியுமா என்ன?
இதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்கவுங்க கடையில கொடுக்குற போது நீ கொடுத்தா என்ன, நீ ஒரு எலுமிச்சம்பழம் சாம்பிளுக்கு கொடு.
அடியே சாம்பிளுக்கெல்லாம் கொடுத்தா என்னோட நிலைமை எப்படி கட்டுப்படி ஆகும், நீயே சொல்லு.
ஏண்டி இவ்வளோ எலுமிச்சம்பழம் வச்சிருக்க, ஒரு பழம் சாம்பிள் கேட்ட உடனே இப்படி பேசுறியே? ஆஹா, ஓம் பழம் எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
அதானே மதனி, வாங்க நம்ம சந்தைக்கு போவோம். அங்க போய் நம்ம இதே மாதிரி ஒரு மூட்டை பழம் வாங்கியாந்து ஆளு கொஞ்சம் கொஞ்சமா பங்கிட்டுக்குவோம்.
ஐயோ, இவளுங்க சந்தைக்கு போய் விசாரிச்சு பார்த்தா நம்ம வாங்கலன்றது தெரிஞ்சிருமே. ஆஹா, ஒரு பழம் தானே, எங்கன்னா கொடுத்து விடுவோம். சரி சரி, வேணும்னா உங்களுக்காக ஒரே ஒரு பழம் கொடுக்குறேன் சாம்பிளுக்கு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு வாங்கிக்கோங்க.
அப்படி வாடி வழுக்கி. ஆ பழமெல்லாம் நல்லா உரப்பா புளிப்பா நல்லா தான் இருக்கு.
அதானடி நானும் சொன்னேன், பழம் நல்லா இருக்குது சூப்பரா இருக்குதுன்னு, வாங்கி தின்னு பார்த்தா தான் வாங்குவீங்களோ.
சரி சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு பத்து பழத்தை கொடு. அதுக்கு முன்னாடி ரேட் எம்புட்டுன்னு சொல்லு.
ரேட் என்னக்கா ரேட்டு? முத பழத்தை எடுங்க, எடுத்துட்ட பிறகு அப்புறம் ரேட்டு பேசுவோம்.
என்ன ரேட்டு சொல்லிட்டு போறா? பொல்லாத ரேட்டு. என்ன ஒரு பழம் ரெண்டு ரூபாய் இருக்கும்.
என்ன ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாய் ரேட்டுலாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் ஒரு பழம் பத்து ரூபான்னு விக்குது.
அடிப்பாவி, ஒரு பழம் பத்து ரூபான்ற, அதுக்காடி என்ன பத்து கிலோ வாங்கு இருபது கிலோ வாங்குன்னு சொன்ன?
நான் பத்து கிலோ வாங்க சொன்னது இருபது கிலோ வாங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். இப்போ நீங்க ஒரு பழம் எடுத்தீங்கன்னா பத்து ரூபாய், இதுவே ஒரு கிலோ பழம் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் தாங்க, ஐம்பது ரூபாய் தான்.
அது என்னடி, ஒரு பழம் வாங்கினா பத்து, ஒரு கிலோ பழம் வாங்கினா ஐம்பது ரூபாயா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது.
ஐயோ, விலை ரொம்ப கம்மியா சொல்லிட்டோமோ, அதான் இப்படி எல்லாம் கொஸ்டின் கேக்குறாளுங்களோ.
அடியே, நீ காசு போட்டு வாங்கியாந்து இவ்ளோ கம்மியா வித்தினா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. உண்மைய சொல்லுடி, இது நீ பணம் கொடுத்துதான் வாங்கியாந்தியா இல்லை எங்கேயாவது திருடியாந்தியா?
என்ன புஷ்பாக்கா, உங்களுக்காக நான் இவ்ளோ கம்மியா கொடுத்துட்டு இருக்கேன், இந்த இழுவே என்னடானா எனக்கு கிளாஸ் கேள்வி எல்லாம் கேட்டுட்டு கிடக்குது. சரிங்கக்கா போங்க, ஒரு கிலோ நான் இருநூறு ரூபான்னு கொடுக்குறேன். சரி போனா போட்டும், நம்ம ஊர் மக்கள் தானே, கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா நீங்க என்னடானா இப்படி எல்லாம் கேள்வி கேக்குறீங்க.
ஏண்டி இழுவே, எங்கேயாவது வாயை முடிக்கினுக்கு இரு, அவ தான் ஐம்பது ரூபாய்க்கு தரேன்னு சொல்றாளே, நீ என்னடி ரேட்டை ஏற்றி விட்டுருவ போல இருக்கே.
இல்லக்கா, அவர் ரொம்ப கம்மியா தரா, அதுதானே நம்மளுக்கு ஆச்சரியம். ஒருவேளை கெட்டு போன பொருளை தட்டி விடுறாளோ?
அப்படியெல்லாம் இருக்காது, நான் கூட பழத்தை பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் சின்ன பொண்ணு பொய் சொல்ல மாட்டா, பேசாத அவ கொடுக்குற ரேட்டுக்கே நம்ம வாங்கிப்போம்.
அப்படின்னா சரி, நானும் ஒரு ஒரு கிலோக்கு வாங்கிக்கிறேன். எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத கேள்வி? பழம் வந்தா நம்மளுக்கு சரிதான்.
மதனி, நீங்க எலுமிச்சை பழமா வாங்க போறீங்க? ஏன்னா அது நீ வாங்க போறியா? இல்ல மதனி, நீங்க வாங்குனீங்கன்னா அப்படியே எனக்கு ஒரு கிலோ வாங்கி தந்துருவீங்கல்ல, அதுக்கு தான் கேக்குறேன். என்ன பார்த்தேன், வாங்கி கொடுக்குற மாதிரியே கேக்குறா ஓசிக்கு வந்தவ.
சரி சரி, சட்டு புட்டுன்னு காசு எடுங்க. இந்தாங்க எலுமிச்சை பழம், காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க.
இந்தாடி சின்ன பொண்ணு காசு எங்க மூணு பேருதும். ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டனே மோசம் போயிட்டனே.
என்னடி சொல்ற, மோசம் போயிட்டியா?
ஆமாக்கா, எங்க வீட்டு முன்னாடி ஒரு பெரிய எலுமிச்சை மரம் நல்லா அழகா நல்லா தண்ணி ஊத்தி நல்லா புசு புசு நல்லா பசு பசுன்னு வளர்ந்துருந்துச்சுக்கா. என்னது எலுமிச்சை மரமா?
ஐயோ சுந்தரியாக்கா, ஆஹா, இந்த எலுமிச்சை மரத்தோட நம்மள பார்த்தாங்கன்னா போட்டு டின்னு கட்டிடுவாங்கல்ல. அதோட நான் தான் இந்த எலுமிச்சை மரத்தை திருடன்னு சொன்னா பள்ளியாலேயே என் மண்டையை கோதி எடுத்துருவாங்களே.
ஆமாக்கா, ஆசாசியா வச்சு வளர்த்துட்டு கிடந்தேன். தண்ணி ஊத்தி மண்ணு ஊத்தி எல்லாம் ஊத்தி போட்டு வளர்த்தேன். ஆனா ஒரு பழம் கூட நான் பெருக்கவே இல்லை. நல்லா பழமெல்லாம் நல்லா பூத்து குலுங்கி இருந்துச்சு. ஆனா பெருக்க வரும்போது மரத்தையும் காணா, அதுல இருந்த பழத்தையும் காணாக்கா. ஓஹோ, இப்ப இந்த பழத்தை எல்லாம் மலிவா விற்கும் போதே தெரிஞ்சிச்சு. அப்போ இது சின்ன பொண்ணு தானா?
அடியே சுந்தரி, நீ அழாதடி, உன் எலுமிச்சை மரத்தெல்லாம் திருநது. இதோ நிக்கிறாள சின்ன பொண்ணு, இவதான்.
வாங்கக்கா, அவ ஓடி போறதுக்கு முன்னாடி போய் பிடிக்கலாம்.
ஸ்கே.